KJC நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ராகுகேது பெயர்ச்சி மகரம் வரைக்கும் சொல்லியாச்சு. இப்போ வந்துட்டு கும்பம் மீனம் இது ரெண்டுத்துக்கும் சொல்ல போகிறேன். அந்த மீதி ராசி பார்க்கணுன்னு என்ன உள்ளவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கோம், அதில் போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது வீடு. இந்த 12வது வீடு அப்படின்னு எடுத்தோம்னாலே மோட்சஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இது வந்து உபயலக்கணம், உபயராசி உபயலக்கணம், பிறருக்காக பயன்படக்கூடியது. நீர் ராசி, நீர் ராசியில் வந்து சமுத்திரம்னு சொல்லக்கூடியது கடல். இது எது வந்தாலும் பாருங்கள், எல்லாத்தையும் உள்ளே வாங்கிக்கும், எல்லாத்தையும் இழுத்து உள்ளே தள்ளிட்டு சுத்தம் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு போயினே இருக்கும். அந்த மாதிரி இந்த மீன லக்னத்துக்கு ஒரு தனி சிறப்பு பலன் தான் அது. ஏன்னா சில பேர் வந்துட்டு ஒரு அவமானம் நடந்துருச்சு அப்படின்னாலே நொடிஞ்சு உக்காந்துருவாங்க, அதுக்கப்புறம் எழுந்திரிக்க மாட்டாங்க. இவங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, don't care அப்படின்ட்டு தூக்கி போட்டு போயினே இருப்பாங்க. நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு அப்படின்ற மாதிரி போயிட்டு இருப்பாங்க, வெற்றி கொள்வாங்க. அதே மாதிரி இந்த மீனராசி தான் ரொம்ப சிறந்த ஒரு பலனை. அதே மாதிரி மௌனமாக இருந்து செய்யக்கூடியவங்க இவங்க வந்து தட்டுப்புட்டுன்னு கத்துற மாதிரி தெரியும், பின்னாடி இவங்க செய்யக்கூடிய வேலைகள் வேறு மாதிரி செய்வாங்க. முன்னாடி ஒன்று செய்வாங்க, பின்னாடி ஒன்று செய்யக்கூடிய ஆளாக இருப்பாங்க. இந்த மீனராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, 4ஆம் இடத்துல வந்து குரு வர்றார், சுகபோகஸ்தானத்தில். அப்போ இவங்களுக்கும் சுகபோகத்தை உண்டு பண்ணக்கூடியது. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீட்டை கட்டலாம், மண் வாங்கணும்னு நினைக்கிறவங்க மண் வாங்கலாம். தாய்க்கு செய்ய வேண்டிய நற்காரியங்கள் என்ன செய்யணுமோ செய்யலாம். இதெல்லாம் வந்துட்டு நற்பலனாகவே இருக்குது. அதே மாதிரி 6ஆம் இடத்துல கேது இருக்கிறது. 6ஆம் இடத்துல கேது இருக்கிறது வந்துட்டு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு ஒரு ராஜயோகம் மாதிரி தான் அது. கெட்ட கிரகம் வந்துட்டு 6ல் போய் மறையிறதுன்றது. இப்போ அந்த குரு வந்துட்டு அதே மாதிரி 5ஆம் இட பார்வையா 8ஆம் இடத்தை பார்க்குறார். விரயஸ்தானத்தை, மருத்துவ செலவுகள்லாம் குறையும். இவங்களுக்கு ஏற்பட்டிருந்த மருத்துவ செலவுகள்லாம் வீண் விரயங்கள்லாம் குறையும். அதே மாதிரி 10ஆம் இடத்தை அந்த குரு பார்க்கறதுனால பதவியில் ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும், வருவாய் பெருக்கத்தை உண்டு பண்ணும்.
அதேமாதிரி 12ஆம் இடத்தை இந்த குரு பார்க்கறதுனால சயன போகங்கள், மன நிம்மதி இதெல்லாமே வரும். அந்த 12ஆம் இடத்துல வந்துட்டு சனி ராகு கூட்டுக்கிரகமாக வந்து உட்காந்துருக்கிறதுனால தலைப்பகுதிகள் குடும்பமான வரைக்கும் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஏழரை சனி வந்து சிரசு சனியாக நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் 2.5 ஆண்டுகள் உடல் சனி, அதுக்கப்புறம் 2.5 ஆண்டுகள் பாத சனி அப்படின்னு நடக்கக்கூடியது. இதில் வந்து 1.5 வருஷம் வந்து முடிஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு வருஷ காலம் இந்த 2026 மார்ச் மாதம் வரைக்கும் அந்த சனி அதில் தான் இருக்கார். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக தான் செயல்படணும். தலைப்பகுதிகளில் வந்து பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா திருவோண நட்சத்திரத்து அன்னைக்கு அம்பாள் வழிபாடு செய்யறது ரொம்ப உத்தமம். அதுவும் அம்பாள்னாக்கா முத்தாம்பிகை அப்படின்னா பிரகன்நாயகி, சிவாலயங்களில் இருக்கக்கூடிய பொதுவாக அம்மன், அந்த அம்மனுக்கு போயிட்டு திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே முல்லைப்பூ வாங்கி சாத்துப்படி பண்ணுறது, குங்கும அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மீனராசிக்கு நற்பலனும் கெடுபலனும் கொஞ்சம் கலந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுங்க. மிக்க நன்றி, வணக்கம்.